சூப்பரான புளிச்சக்கீரையும் இதுக்கு தோதுவாக ஒரு வாழைக்காய் பொரியலும் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சூப்பராக எங்கள் வீட்டில் கிராமத்து ஸ்டைலில் எப்படி இந்த pulichakeerai செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Mahe's lifestyle. Okay friends, வாங்க. எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பரான pulichakeerai தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த புளிச்சக்கீரைக்கு தோதா வாழைக்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு புளிச்சக்கீரையை எந்த கீரையோ அலசும்போது ஒரு குண்டா நிறைய தண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து அந்த கோம்பு இருக்கக்கூடாது. மெயினாக வெறும் இலைகள் மட்டும்தான் இருக்கணும். இலைகள் மட்டும் இருந்தால் தான் இந்த கீரை சூப்பராக ருசியாக இருக்கும். இந்த கீரையை மட்டும் நல்லா அலசிக்கோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, இது மூணு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கீரையை நல்லா அலசிக்கோங்க. ஃபஸ்ட்டு சட்டி வச்சு இந்த கீரை நான் தண்ணி கொஞ்சம் வச்சுருங்க. இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதித்த உடனே தான் நம்ம புளிச்சக்கீரையை ஆட் பண்ணணும். அந்த கொதி ஃபஸ்ட்டு ஒரு கொதி வந்த உடனே நம்மக்கிட்ட இருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணி இது நல்லா கொதித்த உடனே நம்ம pulichakeerai அலசி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இதை நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. நல்லா ஓப்பன் பண்ணி வைங்க, க்ளோஸ் பண்ணாதீங்க. ஏன்னா pulichakeerai வந்து பொங்கி வரும். பொங்கி வந்தால் இருக்காது. இது நல்லா அந்த சூடாக இருக்கும்போது அந்த நல்ல தண்ணி நல்லா கொதித்து வர தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம புளிச்சக்கீரையை ஆட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக புளிச்சக்கீரையில் நிறைய இரும்பு சத்து இருக்குது. இரும்பு சத்து வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த புளிச்சக்கீரையில் எலும்பு வந்து நம்மளுக்கு நல்லா உறுதியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புளிச்சக்கீரையில் உறுதி நம்ம எலும்புகளை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுருக்க இது நல்லா ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட்டுன்னு சொல்கிறாங்க. இந்த விட்டமின் B6 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விட்டமின் இருக்குது. அந்த விட்டமின் வந்து இதில் இந்த புளிச்சக்கீரையில் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த pulichakeerai நல்லா பொங்கி வரட்டும். பொங்கி வரும்போது பாருங்கள் அந்த கலர் எப்படி சேஞ்ச் ஆகுது பாருங்கள். இந்த கலர் சேஞ்ச் ஆகும் புளிச்சக்கீரையில். சேஞ்ச் ஆகட்டும், நல்லா கொதி வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2-3 கொதி நல்லா வந்துடுச்சுன்னா தொட்டு பாருங்கள். நம்ம வந்து மத்தில் போட்டு கடையிறதுக்கு தோதுவாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தொட்டு பாருங்கள். தொட்டு பார்த்துட்டு இந்த தண்ணியை வீணாக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த pulichakeerai கொதி வந்து வடிகட்டுற தண்ணியில் நம்மளுடைய பூஜை ஜாமான ஊற வச்சு விளக்கி பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு சின்ன டிப்ஸு, அவ்வளோதான். இந்த pulichakeerai அம்புட்டு ருசியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா நம்ம கொஞ்சம் இன்னொரு கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம், பூண்டு இதிலேயே கொஞ்சம் நசுக்கி போட்டு பூண்டு, காஞ்ச மிளகா. இதில் கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லாயிருக்கும். ஏன்னா pulichakeerai புளிப்பு தன்மை உடையது. ஸோ நம்ம கொஞ்சம் காரமாக செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லது. ஆக்சுவலாக pulichakeerai தோலுக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இந்த சோரி சரங்கு இதெல்லாம் வராதுன்னு சொல்லுவாங்க. அதனால் கண்டிப்பாக புளிச்சக்கீரையை நீங்கள் ஆட் பண்ணுங்கள். ஒரு ஒரு கீரையிலையும் ஒரு ஒரு சத்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். புளிச்சக்கீரையில் அம்புட்டு சத்து இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் சேர்த்து பாருங்கள்.
நம்ம உடல் எடையுமே வந்து அதிகரிக்காது. நம்மளை வந்து நார்மலாக கன்சிஸ்டன்சியில் நம்மளை வச்சுருக்கோம். இது சொறி சரங்களில் தேய்ச்சும் சேர்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அரைச்சி அது மேலே தேய்ச்சாலும் நம்மளுக்கு வந்து வராதுன்னு சொல்கிறாங்க. இன்டேக் எடுத்துக்கிட்டாலும் அவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம மழை எங்கள் வீட்டிலலாம். காலையில் பிடிச்ச மழை ஃப்ரெண்ட்ஸ், ஓயவே இல்லை. மழை தூறல் போட்டுக்கிட்டே இருக்குது. நல்லா கிளைமேட் வந்து ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு. அப்படி வந்து pulichakeerai வந்து ரொம்ப உடல் எடையும் அதிகரிக்காது. நல்ல நம்மளுக்கு ஒயிட் பிளட் செல்ஸ் இருக்குது இல்லையா ரத்தத்தில், அது வந்து அதிகரிக்குன்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு தோல் சம்மந்தப்பட்டமான வியாதிக்கு நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. விட்டமின் சி இருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு ஆக்சுவலாக கேன்சர் செல் வராமல் இருக்கிறதுக்கும் இது பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு கீரையிலையும் ஒரு ஒரு சத்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் மினிமம் நம்ம கீரையை ஆட் பண்ண நம்ம கற்றுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கீரை வந்து முக்கால்வாசி உங்களுக்கு சின்ன இடமா இருந்தால் கூட உங்கள் தோட்டத்துலேயே நீங்கள் வளர்த்து அதை சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அவ்வளோ நல்லது நம்மளுக்கு கீரை. அதுவும் pulichakeerai வந்து தெரியாதவங்க இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு pulichakeerai ரெசிபி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போது வாழைக்காய் பொரியல். வாழைக்காய் பொரியல் நம்ம வாழைக்காய் நம்ம யாருமே எடுத்துக்க மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்மளுக்கு வாழைக்காய் சாப்பிட்டா கேஸ் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லுவோம். ஒரு மாதிரி ஃப்ளோட்டிங்காக இருக்கும், வயிறு வந்து அப்படியே ஒரு மாதிரி இருக்கும், நம்மளுக்கு அன்ஈஸியாக இருக்கும். அதனாலவே இந்த வாழைக்காயை வந்து நம்ம விட்டுடுறோம். ஆனால் வாழைக்காவோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து மாவு சத்து அதிகமாக இருக்குது, நார் சத்து அதிகமாக இருக்குது, ஃபைபர் அதிகமாக இருக்குது. ஆக்சுவலாக சர்க்கரை வியாதி உள்ளவங்க இதை நம்ம எடுத்துக்கிட்டோன்னா ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக பழமாக இது வாழைக்காவாக நம்ம எடுக்கும்போது அதில் வந்து நம்மளுக்கு சர்க்கரை அளவுன்றது கம்மியாக இருக்குது. அதுவே இது பழுத்துடுச்சு அப்படின்னா இதோட சர்க்கரை அளவு அதிகமாக இருக்குது. ஸோ சர்க்கரை வியாதி உள்ளவங்க வாழைக்காயை எடுத்துக்கலாமே தவிர வாழைப்பழம் எடுக்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதே போல் இது உடல் எடை குறைக்கிறதுக்கும் இது நல்லா ஹெல்ப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக இதில் நம்ம என்ன சொல்கிறோம், வாய்வு தொல்லை இருக்குது, அதனால தான் இந்த வாழைக்காவை எடுத்துக்க மாட்டிக்கிறாங்க இல்லையா? ஆனால் நான் செய்கிற போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாழைக்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா சுடு தண்ணியில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருங்க. வேக வச்சு வடிகட்டிட்டு ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இதில் பூண்டும் பெருஞ்சீரகம் கொஞ்சோண்டு கொத்தமல்லி, 4-5 வரமிளகா, இது எல்லாத்தையும் நல்லா ஒரு மாதிரி இப்போ பாருங்கள் நான் வதக்கிற கன்சிஸ்டன்சியில் அரைச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூண்டும் பெருஞ்சீரகமும் நம்ம சேர்த்தாலே ஆக்சுவலாக நம்மளுக்கு என்னென்னா இந்த கேஸ் ப்ராப்ளமே வராது ஃப்ரெண்ட்ஸ். அழகாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஆக்சுவலாக இந்த வாழைக்காய் பொரியல் வந்து அம்புட்டு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கத்திரிக்காய் காரக்குழம்புக்கு ஆப்ட் சாய்ஸாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாழைக்காய் தினமும் சேர்த்துக்கலனாலும் சேர்த்துக்க வேணாம், வாரத்தில் 2 தடவை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை நோயாளிக்கு வாழைப்பழத்தை விட வாழைக்காயில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மறக்காமல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து அவ்வளோ சத்து இருக்குது. ஸ்டார்ச் நம்மளுக்கு நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டார்ச்னால் அது ஒரு வகையான மாவு சத்து தான். மாவு சத்து இருக்குது, நார் சத்து இருக்குது. நம்ம உடல் எடையை குறைக்கலாம். அப்படி வந்து இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதே போல் புளிச்சக்கீரையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். pulichakeerai ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். வாழைக்காயை இப்போ வறுத்து எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் காரம் உங்களுக்கு கம்மியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் தோதாச்சு அப்படின்னு உங்களுக்கு பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் நம்ம வீட்டுக்கு அரைச்சி வச்சுருக்கிற கார மிளகாத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆட் பண்ணிக்கிட்டு எண்ணெய் வந்து நீங்கள் லைட்டாகவே ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப வேண்டாம். லைட்டாக ஆட் பண்ணால் கூடமே இந்த டேஸ்ட் வந்து இந்த பூண்டும் பெருஞ்சீரகமுமே வந்து நம்ம கறி சாப்பிட்ற டேஸ்ட் எடுத்துகிட்டு வரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்படி நம்ம சிக்கனை வறுத்து சாப்பிட்றோம் இல்லையா, அதே போல் இது வந்து அந்த நம்மளுக்கு அந்த ஃப்ளோட்டிங் ஆகிற சென்சேஷன், அந்த வாய்வு சென்சேஷன், இது எல்லாமே நம்ம வேக வச்சு மஞ்சத்தூள் போட்டு வேக வைக்கிறதுலே முக்கால்வாசி அது வந்து கம்மியாயிடும். கம்மியாயிட்டு அப்புறம் நம்ம இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பூண்டு, பெருஞ்சீரகம், மிளகு கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லது. மிளகு எவ்வளோ எவ்வளோ சேர்த்துக்கிறோமோ அவ்வளோ அவ்வளோ நம்ம உடம்புக்கு நல்லது. மிளகு இது எல்லாமே கொர கொரப்பாக அரைச்சி இதை சேர்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டைப் ஆஃப் ரெசிபி வேணும் அப்படின்றதும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த ரெசிபி என்னால் பண்ண முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக பண்ணி நான் போஸ்ட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த pulichakeerai ரெசிபி வந்து எங்கள் பாட்டி வந்து நாங்கள் ஊருக்கு போனாலே எங்கள் தோப்புலேருந்து அப்படியே பறித்து நாங்கள் தோப்புலேயே சமைச்சி சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அதோட pulichakeerai டேஸ்ட்டே அல்டிமேட், சான்ஸே இல்லை, சூப்பர்பாக இருக்கும். அப்படியே அங்கேயே மத்து போட்டு கடைஞ்சி அப்படி கொடுப்பாங்க. Okay friends, thank you and thank you for வாட்சிங்.